இன்றைக்குமாய் தியானத்துக்கு ஆதாரமாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். சாகவே சாவாய். முதல்ல விருட்சத்தின் கனி, எல்லா ஏதேன் தோட்டத்துல எல்லா விருட்சத்தின் கனியும் சாப்பிடலாம். அதாவது தேவனாகிய கர்த்தர் புசிக்க வேண்டாம் என்று தடை விதித்திருக்கிற அந்த ஒரு விருட்சத்தின் மட்டும் புசிக்காம, அந்த விருட்சத்தின் கனி மட்டும் புசிக்காம கடந்து போயிட்டா மற்ற எல்லா கனியும் புசிக்கலாம். விருட்சத்தின் கனி அப்படிங்கிறது ஆசீர்வாதம். நம்ம மெனக்கெட்டு நட்டு வச்சு ரொம்பலாம் பாடுபாக்க வேண்டியதில்லை. நல்லா வளர்ந்து அதுவா பலன் தந்துட்டு இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கலாம், காலக்கணக்கில் சுகமா வாழலாம். அப்போ புசிக்க வேண்டாம் அப்படின்னு தேவன் நன்மை தீமை அறியத்தக்க கனிவுக்கு அங்க ஆப்பிள்னு சொல்லல. ஆப்பிள் வந்து நேசத்துக்கு எதுவான பழம். உன்னத பாட்டில் சொல்லிக்கிறார், ஆப்பிள் உச்சிதமான நேசத்துக்கு உண்டான பழம். அதை நீங்க இங்க பாவத்துக்குன்னு சொல்லக்கூடாது. இது ஒரு நன்மை தீமை அறியத்தக்க கனி. இன்னோசென்டா இரு, நன்மை தீமை ஒருத்தருடைய பிரைவசி, அவங்க அப்படி இப்படி எதுவுமே தெரிய வேண்டாம். அந்த வகையில அந்த ஒரு விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்காம போகும்போது, அப்போ வருஷத்துல எல்லா நாட்களிலும் நீ சம்பிரமமாய் வாழ்ந்துக்க. இந்த 45 நாள் அளவும் இந்த நாட்களில உபவாசம். உபவாசம் வாசம்னா எப்பவும் போல வாழது, உபவாசம்னா கொஞ்சம் தூரம் வந்து வாழது. அப்போ இந்த நாட்கள்ல வந்து திருமணம் போன்ற சுபகாரியங்களை நீங்க நடத்தக்கூடாது. லாகிரி வஸ்துக்களை தவிர்த்தே ஆக வேண்டும். உபவாசம்னா எப்பவுமே வாழ்ந்துட்டு இருக்க ஒண்ணுல இருந்து கொஞ்சமாவது நம்மளை குறைச்சிக்கணும். இதை ஒரு வசந்த காலம் என்பார்கள். வசந்த காலம் அல்ல, இது ஒரு இலையுதிர் காலம். பாவம் எல்லாம் நீங்கி நம்மளை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும் பரிசுத்த உபவாச காலம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நாம பாவ மன்னிப்புக்காக மன்றாட வேண்டியது கட்டாயம். ஒவ்வொரு நாள் பாவ மன்னிப்புக்கான ஜெபம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற நாட்கள் ஃபுல்லா சுகமா இருக்க இந்த நாட்கள்ல நம்மள ஒரு கர்த்தருக்கு காத்திருந்து கழுகை போல புதுபலன் அடையும்படியா பழைய சிறகுகளை உதிர்த்து, நிறைய தப்பு தாண்டா செஞ்சிருப்போம், எல்லாம் வளர விடாம பறக்க விடாம தடையா இருக்கும். அவ்வளவு பாவ மன்னிப்பை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்த உபவாச காலம் தான் இந்த லெந்தனும் பரிசுத்த உபவாச காலம். பைபிள் என்ன போட்டிருக்கா செய்து, மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்காவ செய்து அப்படின்னா கட்டளையிட்டு இருக்கிறார், சாப்பிடாதேன்னு.
மற்ற நாட்களையுமே புசிக்கத்தக்கவைகள் புசிக்கத்தகாதவைகள் என்று உண்டு. சுத்தமானவைகளை புசிக்கலாம், சுத்தம் மற்றவைகளை புசிக்க கூடாது. நண்டு ஒரு புழு புழுவா ஒண்ணு கிடக்குமே, பிரான்ஸ் பிரியாணின்னு ரொம்ப காஸ்ட்லி, ஆர்வமா சாப்பிடுவேன். உனக்கு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? செதில்கள் சிறகு இருந்தா சாப்பிடு, அப்படி இல்லை நான் சாப்பிடாதுன்னு சுத்தம் அசுத்தம் எவ்வளவு சொல்லியிருக்கிறாரு. நீ அந்த அசுத்தமானது உனக்கு அது கண்களுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். ஏவாள் அப்படிதானே சொல்றா, பார்க்க அழகா இருக்கு, சாப்பிட நல்லா இருக்கு. பிரான்ஸ் பிரியாணி ரொம்ப ரிச் ராயல், தின்னுவ. அப்புறம் அழிவும் அதே மாம்சத்துல வியாதிகள் பெருக்கமும் நீ சாப்பிடுற சாப்பாட்டுனால உனக்கு வருது. நாவு வாய் இந்த ரெண்டுலையும் ஆண்டவர் சொன்னபடி செய்தால் கரெக்டா இருக்கலாம். வாய் புசிக்கிறது, நாவு பேசுகிறது, இந்த ரெண்டுலையும் பரிசுத்தம். இதை நம்ம மதியனமா சில நேரங்களை ஏதாவது பேசியிருந்தோம்னா அதுக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அவன் என்ன அப்படி பண்ண திட்டின தானே நான் பதிலுக்கு திட்டினேன் அப்படிங்கிறான். அவன் உன திட்டினக்கு ஆண்டவர்கிட்ட அவன் கேட்டவன், ஆனாலும் கொஞ்சம் அடுத்த மனசை ஹர்ட் பண்ணிருப்போல, அதுக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அது போல புசிக்கிறது, எதெல்லாம் புசிக்கலாம் எதெல்லாம் புசிக்க கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிக்கிறாரோ, புசிக்க கூடியதை புசித்து புசிக்க கூடாததை தவிருங்கள். மற்ற நாட்களில் லெந்தனும் பரிசுத்த உபவாச நாட்களில் நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சதா செய்கிற எல்லாவற்றையுமே ஒதுக்கி வைத்து விட்டு உபவாசிக்க வேண்டியது கட்டாயம். திருமணமான மக்களை நான் இதில் உபவாசத்திற்குள் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, புருஷன் மனைவி சேராத பட்சத்துலதான் உபவாசம் இருக்கலாம். மற்றபடி உனக்கு உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருப்பது வல்லவோ எனக்கு உகந்த உபவாசங்கிறாரு. நீங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டு வாலிப பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் கண்டிப்பா உபவாசிக்க வேண்டியது கட்டாயம். அதனால கல்யாண வாழ்க்கையில நல்லா உங்க பிள்ளைகள் வாழணும்னா இந்த நாட்கள்ல ஒரு வேளையாவது உபவாசிக்க கட்டளையிடுங்கள். உங்கள் வீடுகளில் எண்ணெய் சமைக்காதீங்க, வெஜிடேரியன் சமைங்க. டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தா 3 நேரம் தான் சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடுங்க. But at the same time ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்காக செலவிட்டு ஜெபம் பண்ணுங்கள். நாள்ல ஒரு நாளாவது உபவாசியுங்கள். இந்த லெந்தனும் பரிசுத்த உபவாச காலம் 40 நாள் 40 நாள் சொல்றாங்க, ஒரு 46 நாள் வருது. ஆண்டவர் 40 நாள் உபவாசத்தை ஊழியத்தின் ஆரம்பத்துல ஆரம்பிச்ச 40 நாளையும் அப்புறம் கெத்செமனேயில் ஆண்டவர் உபவாசித்த அந்த ஒரு வார்த்தையும் ஜாயின் பண்ணி அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவரும் விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவரும் விசுவாச ஓட்டத்தை முடிக்கிறவருமாயிருக்கிறார். ஆரம்பத்தையும் முடிவை சேர்த்து ஒன்றாக்கி உபவாசம் கை கொள்கிறோம். இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் உபவாசத்தில் ஆண்டவரை பற்றிக் கொள்வீர்களே ஆனால் வருஷத்தின் மற்ற நாட்களெல்லாம் உங்கள் சம்பாத்தியம் ஏராளமான ஆசீர்வாதமாயிருக்கும். ஒரு வியாதி பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென்.